Hi hello மக்களே, welcome back to my channel London Baskar. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் சிறப்பாக சூப்பராக இருக்கிறேன். நீங்களும் சிறப்பாக இருக்க நான் ஆண்டவரை பிரார்த்திக்கிறேன். இப்போ என்னன்னா ஒரு ஒரு திருமணத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். இந்த டோட்டரோட பெஸ்ட் ஃப்ரெண்டோட திருமணத்துக்கு வந்திருக்கோம். அவங்கள திருமணத்துக்கு நான் போனதில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறேன். அவங்கள அவங்கள வந்து திருமணம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குமென்றது தான் இந்த இந்த வீடியோவில் நான் ஷூட் பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறேன். மக்களே, இந்த வீடியோ யாராவது முதல் முதலாக நீங்கள் பார்ப்பீங்களா இருந்தால் மறக்காமல் என்ன லைக் பண்ணி, என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி, அந்த பெல் பட்டனை அமர்த்தி விட்டு இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து அந்த அந்த ஹோல் பகுதியில் வெளிப்பக்கத்தில் நிற்கிறோம். இதுதான் அந்த பொம்பளை வந்த கார். அந்த பழங்காலத்து கார் வந்து நல்ல நல்ல ரிச்சான காராக இருக்குது. இவங்க தான் அந்த முன்பக்கத்து கோல். இந்த கல்யாணத்தில் என்னன்னு சொன்னால் நல்ல அந்த நல்லா அந்த கிராண்டாக வலிக்கிட்ட ஒரு வித்தியாசமான ஒரு இதில் வருவீனா அதைத்தான் நான் இந்த இதில் நான் எடுக்கலாம். நான் நான் போனதில்லை வேறு கல்யாணத்துக்கு. அதான் அப்படி இருக்கும், என்ன மாதிரி இருக்குன்றதை நாங்கள் பார்க்கலாம். இந்த காரை பார்த்தீங்க பார்த்தீங்களா காரை இது நல்ல ஒரு நல்ல ஒரு ஃப்ரீயான ஒரு நல்ல ஒரு அழகாக செய்து வச்சுருக்கோம். பார்த்தீங்களா கார் பார்க்கலாம். அவ்வளோ கார் காரும் இதில் கணக்க கார்கள் விடலாம். இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தான் அந்த இந்த கோளில் வந்து முன்பகுதி ஏன்னா முன் பகுதிக்குள்ளே நாங்கள் போய்க்கொண்டு இருக்கிறோம்.
இந்த உள்பகுதியில் நாங்கள் வந்து நிற்கிறோம். இதுதான் இப்போ இன்னும் ஆட்களை விட இல்லை கோளுக்குள்ளே அவங்க செட் பண்ணி கொண்டு இருக்காங்க. அதுதான் நாங்கள் பார்க்குறோம். இவ்வளோ பிரமாண்டமாக இருக்குது பாருங்க. இன்னும் மாப்பிள்ளை பொம்பளைய பண்ணுறதுக்கு அந்த இருக்கிறதுக்கு எல்லாம் சூப்பராக பண்ணி வச்சுக்கிறோம். உங்களுக்கு டேபிள்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ என்னாண்டா கோளுக்குள்ளே விட்டுட்டாங்க. விட்டுட்டாலும் விடாட்டிக்கும் நாங்கள் கேட்டு போட்டு உள்ளே வந்துட்டோம். கண்ணு நிர்ம வழியில இருந்துட்டோம். உள்ளுக்கு சூப்பராக அந்த மாதிரி இருக்குது. நல்லா டெக்கரேஷன் பண்ணி சூப்பராக அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. இனி அடுத்தடுத்து என்ன நிகழ்ச்சி வருதுன்றதை நான் உங்களுக்கு அடுத்து அடுத்ததாக காட்டிக்கொண்டே இருப்பேன். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இப்போ அந்த இந்த பொம்பளை மாப்பிள்ளை இருக்கிற இடத்த நாங்கள் போய் இருக்கிறோம். நல்ல க்ளோஸ்அப்லாம் இருக்கிறோம். ஏன்னா வீடியோ எடுக்கணுன்றதுக்காக வேண்டி. அந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே ரெண்டு பிரிவாக இவையை பிரிச்சிருக்கிறோம். என்னன்னா மாப்பிள்ளை சைட்டு பொம்பளை சைட்டுண்டு. அதில் ஒரு ஒரு அதில் ஒரு ஏரியாண்டு வரும். இந்த ஏரியா நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த லைன்லேருந்து அங்கால வந்து மாப்பிள்ளை சைட்டு, இங்கால சைட்டு பொம்பளை சைட்டுன்னு சொல்லி தான் எங்களை இந்த இடத்துல வந்து அவங்க இருத்தி இருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. இது நான் வந்து ஒரு ஸ்பெஷல் மேசையாக இருக்கிறபடியாக இதோட விவரம் எனக்கு தெரியல. என்னத்துக்காண்டி இப்படின்னு சொன்னால் நான் நீங்கள் மாப்பிள்ளை பொம்பளை அதை ரிலேட்டிவ்க்காக வேண்டிய தெரியல. கிட்டே இருக்க இல்லாத அளவுக்கு எல்லாம் அந்த அப்படி அந்த ரிலேட்டிவ் ஆட்கள் இருக்கிறதுக்காக தான் ரிசர்வ் பண்ணியிருக்கிறாங்க. சில இடங்களில் நாங்கள் இருக்கக்கூடாதுன்றதுக்காக வேண்டி. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு ஸ்டைலான ஒரு இது. இங்கே இப்படி திரும்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு ஸ்டைலான ஒரு டெக்கரேஷன். இப்படி வந்து போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு ஸ்டைலான ஒரு டெக்கரேஷன் தான் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. பார்க்க நல்லா அழகாக இருக்குது. மேலே கூட விட்டு வைக்கல, மேலே கூட பார்த்தீங்களா தனி ஒரு இல்லாமல் லைட் சிஸ்டங்களை போட்டு கலக்கி வச்சிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது பார்த்தா. இன்னும் ஆட்கள் பெருசாக வரே இல்லை, ஒரு சில பேர் தான் அவங்க வந்திருக்கிறோம். எண்ணூற்றம்பது பேருன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு காபட்டையும் போட்டு நல்லா சூப்பராக அந்த மாதிரி செய்து வச்சிருக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் நான்டா இதுதான் இன்றைக்கு அந்த வெயில் வெட்ட போகிற கேக் கண்டு நினைக்கிறேன். கேக்கும் வந்து முன்னுக்கு வச்சிருக்கிறாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பார்த்தீங்களா நல்ல ஒரு இடைவெளி, இங்கே நல்ல ஒரு அவ்வளோ ஒரு கேப் விட்டு தான் அந்த மேடைக்கும் ஆட்களுக்கும் ஒரு கேப், நல்ல ஒரு கேப் ஒன்று இருக்குது. மாப்பிள்ளை பொம்பளை இருக்கிறதுக்கு ஒரு பெரிய செட்டி மாதிரி ஒன்று இங்கே எக்ஸ்ட்ரா ரெண்டு ஷேர் போட்டிருக்கிறாங்க. அதில் விவரம் கூட எனக்கு தெரியல, அதையும் பார்ப்போம். இப்போ நீங்கள் எந்த டேபிளை பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த டேபிளில் வந்து இங்கே பாருங்க ஒரு ஃபோக், நைஃபு, இந்த என்ன ஸ்பூன் அதுகள் இருக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்னென்னா இது நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸ்வீட் முன்னுக்கு வச்சுருக்கிறீங்க, மூன்று ஸ்வீட் மாதிரி ஒன்று வச்சுருக்கிறீங்க. இதில் ஒரு ஸ்டார்டர் பிளேட் ஒன்று, மெயின் மீல் பிளேட் ஒன்று, இவ்வளோதான். உங்கள் டேபிளுக்கு முன்னுக்கு போட்டு இந்த இந்த மெனு கார்டு மாதிரி ஒன்று வச்சுருக்குறாங்க. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு ஆறு இதை செய்கிறது என்று சொல்லி போட்டு இந்த ஃபுட் அலர்ஜி அதுகளையும் போட்டுட்டு என்னென்ன சாப்பாடு ஏ இதான் அந்த மேலே இருக்கிறது மே ஸ்டார்டர் மெயின்மே அப்படியே இவ்வளவு தான் அவங்களோட சாப்பாடு.
His family.
மாப்பிள்ளை வந்து கொண்டிருக்கிறாரு. மாப்பிள்ளை தான் நினைக்கிறேன், தெரியல.
So once again, ladies and gentlemen, friends and family, let me hear you make some noise for the groom and his family.
சனக்கூட்டத்தை பாருங்க மக்களே.
So ladies and gentlemen, and family are ready to make their entrance. Uh, they are waiting for everyone to be seated. So once again, ladies and gentlemen, can I kindly request all our respected guests to please uh, kindly take your seats.
மாப்பிள்ளை இருக்கிறாரு. வரப்போற மனைவியக்காக வேண்டி காத்து கொண்டு இருக்கிறாரு.
Friends and family, put your hands together, give me a warm welcome to our family. So once again, ladies and gentlemen, friends and family, let me hear you make some noise.
So ladies and gentlemen, friends and family, we're going to do something very special for our lovely bride and groom. Three, two, one. Ladies and gentlemen, let me hear you make some noise. So once again, ladies and gentlemen, friends and family, let me hear you make some noise for our lovely bride and groom.
तुम क्या मिले, हम ना रहे हम, तुम क्या मिले। जैसे मिले दिल में खिले फागुन के मौसम क्या मिले।
Uh, So ladies and gentlemen, friends and family, our lovely bride and groom uh, will now begin.
दिल खो गया किसी का, अब रास्ता मिल गया खुशी का, आंखों में है ख्वाब सा किसी का, अब रास्ता खुशी का, रिश्ता
Uh, so once again, ladies and gentlemen, friends and family, let me hear you make some noise for our lovely bride and groom. Friends and family, our lovely bride and groom uh, will now begin ahead to cut the cake. Before they cut the cake, uh, we will be doing a big countdown from ten. Okay, ten, nine,
अज सजया वे सारा शहर, अज हो गई वे रब दी मेहर। हाय सजया वे सारा शहर, अज हो गई वे।
மூன்று ஸ்டார்டர் வந்திருக்கு மக்களே. Starter, first starter. இந்த கல்யாண வீட்டுக்குரிய டெசர்ட்டும் எங்களுக்கு வந்து விட்டன. அதை சாப்பிட்டு போ சாப்பிடுவோம். ஓகே மக்களே, ஒரு சிறப்பான ஒரு கல்யாணம், ஒரு முற்றிலுமாய் வித்தியாசமான ஒரு கல்யாணத்தை நாங்கள் இன்றைய நாளில் இந்த வீடியோவில் பார்த்தோம். எல்லோரும் நீங்கள் என்ஜாய் பண்ணிருப்பீங்க, நல்லா இருந்திருக்குன்னு நீங்கள் நினைச்சிருக்கீங்களா இருந்தால் என்னை சப்போர்ட் பண்ணுங்கள், என்னை லைக் பண்ணுங்கள், என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் மற்ற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு அனுப்பிடுங்க. ஓகே மக்களே, இன்னொரு வீடியோவில் உங்களை அதிரடியாய் பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்பவன் உங்கள் அன்பின் பாஸ்கர்.